இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
அந்த நடிகையோட கல்யாணம் இந்த நடிகையோட கல்யாணம்னு கிசுகிசுக்கப்பட்ட நடிகர் vishal இப்போ தன்னோட 41வது வயசுல திருமண அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஆந்திராவை சேர்ந்த அனிஷா ரெட்டிங்கிறவங்களை திருமணம் செஞ்சுக்க போறதா vishal அறிவிச்சிருக்காரு. இத பத்தி சில நாட்களாவே வதந்திகள் பரவுனதை தொடர்ந்து அவரே இந்த விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இவரோட இந்த அறிவிப்புக்கு பல நடிகர்களும் நடிகைகளும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர நிலையில இந்த அறிவிப்பை கலாய்க்கிறது மாதிரி ட்வீட் பண்ண நடிகர் விஷ்ணு vishal பதிவிட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் ஆடு ரெடி ஆகிருச்சு, அடுத்த ஆடு arya தான், என்ன விக்ராந்த் நான் சொல்றது சரிதானேன்னு இப்படி நடிகர்கள் arya விக்ராந்தையும் கிண்டல் அடிச்சிருக்காரு நடிகர் விஷ்ணு vishal. நடிகர்கள் vishal, விஷ்ணு vishal, arya, விக்ராந்த் இவங்க எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஷ்ணு விஷாலோட இந்த ட்வீட் பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.